மக்களே, ரெடி ஆகிட்டேன், ரெடி ஆகிட்டேன். அவரி இலைகளை பறித்து வேஷம் போடுறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். நிறைய பேர் இதோட ஆன்சருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களை மாதிரி நானுமே ரொம்ப ஈகராக இருக்கிறேன். ஏன்னா இந்த டைம் வந்து நல்லா அரைச்சி ஃபெர்மெண்டேஷன் புளிக்க வச்சு போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக தான் பறித்து போடுறேன். ஃபஸ்ட்டு டைமே புளிக்க வச்சு போட்டேன். அப்படி ஒன்றும் பெட்டர் ரிசல்ட் இல்லை. இதை விட டைம் ரொம்ப நேரம், அதாவது ஒரு 16 ஹவர்ஸ் கிட்ட புளிக்க வச்சு பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். ஏன்னா அந்த அவுரி இலைகள் இண்டிகோ லீவ்ஸில் இண்டிகன் அப்படிங்கிற பிக்மெண்ட் இருக்குது. அது வந்து ஃபெர்மெண்டேஷன் ரொம்ப நேரம் நடக்கும்போது தான் இண்டிகோ அப்படிங்கிற அந்த நேச்சுரலாக நம்மளுக்கு முடிக்கு கருமை நிறம் கொடுக்குற ஒரு டையாக மாறுது அப்படின்னு படித்தேன். சரி, நல்லா புளிக்க வைக்கலான்ட்டு முத நாள் என்ன போட்டேன். நம்ம இந்த வேலை தானே பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மாதிரி ஆர்கானிக் ஹெர்பல் பேக்கெல்லாம் போட்டுட்டு அப்புறம் நம்மளோட ஹெர்பல் ஆயில், நம்மளோட தயாரிப்பான இந்த ஹெர்பல் ஆயிலெலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் இந்த ஏஜுக்கு, என்னோடய ஏஜுக்கு நான் ஓரளவுக்கு ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியுது. நம்மளோட ஹெர்பல் ஆயில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோட ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து எப்படி வாங்கணுங்கிறதுக்கான website link, WhatsApp number, shop location எல்லாமே பின் பண்ணிக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. என்னோடய ஏஜுக்கு நான் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறேன், சரிங்களா? ஆனால் இதுவே யங்ஸ்டர்ஸ் நீங்கள் 1 2 வெள்ளை முடி எட்டி பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே ரொம்ப நாளுக்கு நரைச்ச முடி வராமல் தள்ளி போடலாம். உண்மைங்க, இது என்னோடய அனுபவம். இளநரை மாறி இருக்குதுக்கா, செம்பட்டை மாறி இருக்குதுன்னு அவ்வளோ அருமையான ஃபீட்பேக் நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில்ஸ் நான் ரிசீவ் பண்ணுறேன். ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நேச்சுரல் பேக்லாம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இயற்கையை வந்து நம்ம ஒரு நாளும் மாற்ற முடியாது, அது நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். பட் இந்த மாதிரிலாம் நேச்சுரல் வேலை ட்ரை பண்ணும்போது தள்ளி போடலாம். இப்போ 30 வயசில் இளநரை வருதா, அது ஒரு 40 வயசு வரைக்கும் தள்ளி போடலாம், சரிங்களா? தூக்கி ஒரு பன் போட்டுட்டு ஃபோர் ஹெட்டில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கேன். 3 ஹவர்ஸ் கழித்து வாஷ் பண்ணணும். எப்பா வேஷம் போடுறதே ஒரு கஷ்டம், அதுவும் வீடியோ எடுத்துகிட்டே வேஷம் போடுறது அதை விட கஷ்டம். ரிசல்ட் எப்படின்னு அப்லோட் பண்ணுறேன். Stay healthy.